Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மனம் கொண்டது மாளிகை, நரகத்தை சொர்க்கமாக்குவதும் சொர்க்கத்தை நரகமாக்குவதும் அதுவே. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மகிழ்ச்சியாகவும் சோகமாக இருக்கும்போது வருத்தமாகவும் யார் இருக்கிறார்களோ அவர்களே உங்கள் இதயத்தில் இருப்பதற்கு தகுதியானவர்கள். என் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அனைத்தையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டேன். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து என்னை தாக்குகிறது. போதும் கடவுளே, உன் சோதனையை நிறுத்திவிடு. இனி எதையும் தாங்கக்கூடிய சக்தி இந்த மனசிற்கு இல்லை. எதை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை உன் மனசாட்சியை தவிர. உன்னை முற்றிலுமாக புரிந்து கொண்ட சிறந்த நண்பனும் அதுவே, உன்னை பற்றி முழுவதும் தெரிந்து வைத்திருக்கும் ரகசிய உளவாளியும் அதுவே. சிலரை தவறாக புரிந்து கொண்டு பிரிந்து விடுகிறோம். சிலரை சரியாக புரிந்து கொள்ளாமல் நெருங்கி தொலைக்கிறோம். உங்களை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டுங்கள். முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. இதுவரை எனக்காக எதுவும் செய்ததில்லை, ஆனால் வெகு சிறப்பாக செய்கிறாய் துரோகத்தை மட்டும். வார்த்தைகள் சாவிகள் போன்றவை. நீங்கள் சரியாக தேர்வு செய்தால் எந்த இதயத்தையும் திறக்கலாம், எந்த வாயையும் மூடலாம். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என பாதை மாற்றுபவர்களே புத்திசாலிகள். காலூன்றி நடக்கும்போது புரியாத வாழ்க்கை கோலூன்றி நடக்கும்போது தானாக புரிந்து விடுகிறது. யார் நமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட நம்மால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினையுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.